ஹலோ, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஹெல்த்தியான மார்னிங் ஆர் ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். சிம்பிளாக ஈஸியாக மூணே பொருளை வச்சு தான் நம்ம இந்த ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணி, கொஞ்சமாக ராகி மாவு ஆட் பண்ணி, ஹாட் வாட்டர் போட்டு நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். கிட்ஸுக்கு வந்து ரொம்பவுமே ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்தா ரொம்பவே நல்லது. ஸ்வீட்டாக இருந்தால் சொல்லவே வேண்டாம், கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லலாம் நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். ஒரு டைம் சாப்பிட்டாங்கன்னா மறுபடியும் கேட்பாங்க. அந்த மாதிரியோட ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஹாட் வாட்டர் தேவையான அளவு மிக்ஸ் பண்ணி எடு நம்ம ரோல் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாவே போதும். இதுக்கப்புறம் நம்ம அடை மாதிரி நம்ம தோசை தவாவில் போட்டு அடை மாதிரி ஆயில் விட்டு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். எந்த எத்தனை பால் வருதோ அத்தனை பாலையும் நம்ம அடை மாதிரி தட்டி தனியாக கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நிலக்கடலை எடுத்து லேசாக சூடு பண்ணி வறுத்துட்டு அதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தென் நம்ம எடுத்து வச்சுருந்த அடை மாதிரி இருக்கு இல்லையா, அதை மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து அதையும் ஒரு இதில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச நிலக்கடலையும் மிக்சியில் அடித்து அதையும் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு எந்த அளவுக்கு ஸ்வீட் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு வெல்லம் எடுத்து அதையும் நம்ம மிக்சியில் ஒரு சுற்று கிரைண்ட் பண்ணிவிட்டு நம்ம அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நிலக்கடலை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் போதும், கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட அருமையான சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். இதில் வேர்க்கடலை அண்ட் ராகி எல்லாமே போட்டிருக்கங்காட்டி உடம்புக்கு ரொம்ப நல்லது. தென்னு ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்க வந்து அப்படியே அடை மாதிரி செஞ்சு கொடுத்தா ராகி மாவில் லைக் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அது புதுசாகவும் இருக்கும். இது வந்து ரொம்ப நேரமெல்லாம் அதிகமாக ஆகாது, சீக்கிரமாக குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக் தான். வெறும் மூணே பொருள் இருந்தால் மட்டும் போதும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சமையல் வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட குழந்தைங்க விளையாண்டுருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.